கழுவி ஊத்தப்படும் இந்திய அணி. வரலாற்று வெற்றியை பெற்ற இந்திய Testcricket அணி என்று பல வல்லுனர்கள் பேசும் நிலையில், சிலர் முதல் போட்டியை வெற்றி பெற்றிருக்க வேண்டிய போட்டி என்று கூறி இருக்கிறார்கள். எட்ஜ்பாஸ்டன் மைதானத்தில் இந்திய அணி இமாலய ஸ்கோரை பதிப்பார்கள் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. shubmangill 269 ரன்கள் குவித்து அனைவரின் கவனத்தையும் திருப்பினார். முகமது சிராஜ் 6 விக்கெட்கள், ஆகாஷ் டீப் 4 விக்கெட்டுகள் வீழ்த்தினாலும் இங்கிலாந்து அணி ஒரு சிறப்பான ஸ்கோரை தான் பதிவு செய்திருந்தது. இந்திய அணியின் இரண்டாவது இன்னிங்ஸில் 161 shubmangill அடிப்பார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை தான். இருந்த போதும் கேப்டன் என்ற முறையில் நிலைத்து நின்று ஆடி எதிரணிக்கு ஒரு இமாலய இலக்கை நிர்ணயம் செய்தது அற்புதமாக இருந்தது. டிக்ளர் செய்து களத்தில் இருந்த பேட்ஸ்மேன்களை அழைத்ததும் அற்புதமாக இருந்தது. இதுபோல பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்ல. இங்கிலாந்து அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸில் போன முறை முகமது சிராஜ் என்றால் இந்த முறை ஆகாஷ் டீப் இங்கிலாந்து அணி நிலை குலைய செய்தார். அவரது பந்துவீச்சு சிறப்பாக இருந்தது. ஹாரி புரோக் விக்கெட்டை அவர் எடுத்தது அற்புதமாக இருந்தது. ஜோ ரூட்டை போல்ட் செய்து அனுப்பியதும் அவர்தான். இப்படி இங்கிலாந்து அணியின் முக்கிய டாப் பேட்ஸ்மேன்களை தட்டி தூக்கினார் ஆகாஷ் டீப். பேட்டிங்கில் அசரச் செய்த shubmangill ஒருபுறம் என்றால், பந்துவீச்சில் ஆகாஷ் தீப் இரண்டு இன்னிங்ஸ்லும் சேர்த்து மொத்தம் 10 விக்கெட்டுகளை எடுத்தார். இதுவரை இந்திய அணியால் இந்த மைதானத்தில் வெற்றியை பதிவு செய்ய முடியவில்லை. ஆனால் இந்த முறை 336 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. பல கேள்விகளுக்கு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறார்கள் இளம் இந்திய அணியினர். முதல் போட்டியில் கற்றுக்கொண்ட பாடத்தினை கொண்டு இரண்டாவது போட்டியில் இங்கிலாந்தை சுருட்டி எடுத்திருக்கிறார்கள். இந்த சீரியஸை வெற்றி பெற்று வர வேண்டும் என்று அனைவருக்கும் ஆர்வம் ஏற்பட்டிருக்கிறது. 5 நாள் போட்டி என்றாலும் ஒரு நாள் போட்டி போல எல்லா நாட்களும் சற்று விறுவிறுப்பாக தான் இருந்தது. வல்லுநர்கள் கூறுவது என்னவென்றால், தார் ரோடு போல பேட்டிங் செய்ய உதவும் மைதானத்தில் விக்கெட்டுகளை எடுத்தது பாராட்டத்தக்க ஒன்று. Bumrah இல்லாத நேரத்தில் இந்திய பந்துவீச்சாளர்கள் எதிரணிக்கு நெருக்கடியாக பந்து வீசியது அற்புதமாக இருந்தது. Bumrah வேற இல்ல, சீனியர் பிளேயர்களும் இல்லை, இவனுங்க என்ன பண்ண போறானுங்களோ என்று எல்லோரும் சிந்தித்து நிலையில் ஒரு சாதனை வெற்றியை நிகழ்த்தி அனைவர் வாயையும் பூட்டி விட்டனர். திட்டி வந்த வாய்கள் எல்லாம் இன்று பாராட்டி வருகின்றனர்.